சந்திரகுப்தன். அத்தியாயம் 1. மாட்டு இடையனின் மகன். காலை சூரியன் மெதுவாக உதயமாகி மகத நாட்டின் பசுமையான வயல்களை தங்க நிறத்தில் மூடியது. சந்திரகுப்தன் என்ற சிறுவன் தன் குடிசையின் வாசலில் நின்று தூரத்தில் மேய்ந்து கொண்டிருந்த மாடுகளை கவனித்தான். அவனது கண்களில் ஒரு விசித்திரமான ஒளி மின்னியது. அது வெறும் மாட்டு இடையனின் பார்வை அல்ல, ஆனால் ஒரு எதிர்கால மன்னனின் தீர்க்கதரிசன பார்வை. சந்திரா, உன் தந்தை இருந்திருந்தால் என்று அவனது தாய் தனலட்சுமி பெருமூச்சு விட்டாள். அவள் குரலில் துக்கமும் பெருமையும் கலந்திருந்தது. சந்திரகுப்தன் தன் தாயை நோக்கி திரும்பினான். அம்மா, அப்பாவை பற்றி எனக்குச் சொல்லுங்க. அவர் எப்படி இறந்தார்? தனலட்சுமியின் முகம் கவலையால் மூடப்பட்டது. அது ஒரு மர்மமான கதை, மகனே. உன் தந்தை ஒரு சாதாரண மாட்டு இடையன் அல்ல. அவர் உயர்ந்த குலத்தைச் சேர்ந்தவர். ஆனால் அரசியல் சூழ்ச்சிகள். அவள் பேச்சை நிறுத்தினாள். சந்திரகுப்தன் தன் தாயின் கைகளை பற்றிக் கொண்டான். ஒரு நாள் நான் உண்மையை கண்டுபிடிப்பேன், அம்மா. நம் குடும்பத்திற்கு நீதி கிடைக்கும். அன்று மாலை சந்திரகுப்தன் மாடுகளை மேய்க்க அழைத்துச் சென்றான். அவன் ஒரு புல்வெளியில் அமர்ந்து வானத்தை நோக்கினான். திடீரென்று ஒரு சிங்கம் கர்ஜிக்கும் சத்தம் கேட்டது. பயத்தால் நடுங்கிய மாடுகள் சிதறி ஓடின. ஆனால் சந்திரகுப்தன் அசையவில்லை. அவன் கண்களில் தைரியம் மின்னியது. ஒரு நாள் நானும் இந்த சிங்கம் போல வலிமையாக இருப்பேன் என்று அவன் தனக்குள் சொல்லிக் கொண்டான். நான் மகத நாட்டை ஆள்வேன், இந்தியா முழுவதையும் ஒன்றிணைப்பேன். அன்றிரவு சந்திரகுப்தன் ஒரு அசாதாரண கனவு கண்டான். அவன் ஒரு பெரிய சிங்காசனத்தில் அமர்ந்திருப்பதாகவும் ஆயிரக்கணக்கான மக்கள் அவனை வணங்குவதாகவும் கனவு கண்டான். விழித்தெழுந்த அவன் தன் எதிர்காலம் மாபெரும் சாதனைகளால் நிறைந்திருக்கும் என்பதை உணர்ந்தான். மாட்டு இடையனின் மகனாக பிறந்த சந்திரகுப்தன் தன் வாழ்க்கையின் முதல் அத்தியாயத்தை முடித்துக் கொண்டிருந்தான். அவனது பயணம் இப்போதுதான் தொடங்கியிருந்தது. ஒரு பயணம் அவனை இந்தியாவின் மிகப்பெரிய பேரரசர்களில் ஒருவராக மாற்றப் போகிறது. அத்தியாயம் 2. பிராமணரின் சீடன். வெயில் கொளுத்தும் ஒரு நாளில் சந்திரகுப்தன் வழக்கம் போல் மாடுகளை மேய்க்கச் சென்றான். அன்று அவனது வாழ்க்கையை மாற்றப்போகும் ஒரு சந்திப்பு காத்திருந்தது. திடீரென்று ஒரு உயரமான மெலிந்த உருவம் அவன் முன் தோன்றியது. அவர் சாணக்கியன், ஒரு புகழ்பெற்ற பிராமணர் மற்றும் அரசியல் நிபுணர். சாணக்கியன் சந்திரகுப்தனை ஊடுருவி பார்த்தார். உன் கண்களில் ஒரு மன்னனின் ஒளி தெரிகிறது, சாணக்கியன் கூறினார். உன் பெயர் என்ன, சிறுவனே? சந்திரகுப்தன் அவன் தயக்கமின்றி பதிலளித்தான். சாணக்கியன் புன்னகைத்தார். சந்திரகுப்தா, உன் விதி சாதாரணமானது அல்ல. நீ என்னுடன் டாக்சிலாவுக்கு வர வேண்டும். அங்கே நான் உனக்கு அரசியல், இராணுவ தந்திரங்களை கற்பிப்பேன். சந்திரகுப்தன் ஆச்சரியத்துடன் கேட்டான், ஆனால் நான் ஒரு சாதாரண மாட்டு இடையன். நான் ஏன் இதையெல்லாம் கற்க வேண்டும்? சாணக்கியன் சிரித்தார். நீ நினைப்பதை விட நீ பெரியவன். உன் இரத்தத்தில் ராஜ வம்சம் ஓடுகிறது.
ஒரு நாள் நீ இந்தியாவை ஆள்வாய். அன்றிரவு சந்திரகுப்தன் தன் தாயிடம் விடை பெற்றான். கண்களில் கண்ணீருடன் தனலட்சுமி அவனை ஆசீர்வதித்தாள். போய் வா மகனே, உன் விதியை நிறைவேற்று. அடுத்த நாள் காலை சந்திரகுப்தனும் சாணக்கியனும் டாக்சிலாவை நோக்கி பயணமானார்கள். வழியில் சாணக்கியன் சந்திரகுப்தனுக்கு அரசியலின் நுணுக்கங்களை கற்பிக்கத் தொடங்கினார். டாக்சிலாவில் சந்திரகுப்தன் கடினமாக உழைத்தான். அவன் வாள்வீச்சு, வில்வித்தை, யுத்த தந்திரங்கள் மற்றும் அரசாங்க நிர்வாகம் ஆகியவற்றை கற்றான். இரவு நேரங்களில் சாணக்கியன் அவனுக்கு அர்த்தசாஸ்திரம், அரசியல் மற்றும் பொருளாதார கோட்பாடுகளை கற்பித்தார். ஆண்டுகள் உருண்டோடின. சந்திரகுப்தன் ஒரு வலிமையான இளைஞனாக வளர்ந்தான். அவனது அறிவும் திறமைகளும் வளர்ந்தன. ஆனால் அவனது இதயத்தில் ஒரே ஒரு கனவு இருந்தது: மகத நாட்டை மீட்டு இந்தியாவை ஒன்றிணைப்பது. ஒரு நாள் சாணக்கியன் சந்திரகுப்தனை அழைத்தார். நீ தயாராக இருக்கிறாய் என் சீடனே. இப்போது நாம் பாடலிபுத்திரத்திற்குச் செல்ல வேண்டும். நந்த வம்சத்தை வீழ்த்தி உன் சொந்த பேரரசை நிறுவ வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சந்திரகுப்தனின் கண்கள் ஒளிர்ந்தன. அவன் தன் வாளை உயர்த்தி, நான் தயார் ஆசானே. என் விதியை நோக்கி என்னை வழிநடத்துங்கள் என்றான். அவர்கள் இருவரும் டாக்சிலாவிலிருந்து புறப்பட்டனர், புதிய சவால்களையும் வெற்றிகளையும் நோக்கி. சந்திரகுப்தனின் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் தொடங்கியது. ஒரு அத்தியாயம் அவனை வரலாற்றின் மிகப்பெரிய மன்னர்களில் ஒருவராக மாற்றப் போகிறது. அத்தியாயம் 3. சிங்கத்தின் கனவு. பாடலிபுத்திரத்தின் எல்லையில் சந்திரகுப்தனும் சாணக்கியனும் ஒரு சிறிய குடிசையில் தங்கினர். நகரத்தின் பெருமை அவர்களை வியப்பில் ஆழ்த்தியது. ஆனால் அதன் வீதிகளில் நிலவிய வறுமையும் அநீதியும் அவர்களின் உறுதியை மேலும் வலுப்படுத்தியது. ஒரு நாள் இரவு சந்திரகுப்தன் நகர வீதிகளில் உலா வந்தான். திடீரென்று அவன் ஒரு பெரிய கூட்டத்தை கண்டான். அலெக்சாண்டர் மகாவீரன் என்ற கிரேக்க மன்னன் நகருக்குள் நுழைந்து கொண்டிருந்தான். சந்திரகுப்தன் கூட்டத்தில் நுழைந்து அலெக்சாண்டரை நெருங்கினான். அவனது கண்களில் ஒரு விசித்திரமான ஒளி மின்னியது. அலெக்சாண்டர் அதை கவனித்தார். நீ யார் இளைஞனே? அலெக்சாண்டர் கேட்டார். நான் சந்திரகுப்தன், ஒரு இந்திய வீரன், அவன் தைரியமாக பதிலளித்தான். அலெக்சாண்டர் சிரித்தார். உன் கண்களில் ஒரு மன்னனின் தைரியம் தெரிகிறது. ஆனால் இந்தியாவை வெல்ல நான் வந்திருக்கிறேன். சந்திரகுப்தன் தயங்காமல் கூறினான், ஒரு நாள் நானே இந்தியாவை ஆள்வேன் மகாவீரனே. உங்களைப் போலவே நானும் ஒரு பேரரசை உருவாக்குவேன். அலெக்சாண்டர் ஆச்சரியத்துடன் சந்திரகுப்தனை நோக்கினார். அவர் சிரித்துக்கொண்டே, உன் கனவுகள் பெரியவை இளைஞனே.
ஆனால் அவை நனவாகுமா? அன்றிரவு சந்திரகுப்தன் ஒரு அசாதாரண கனவு கண்டான். அவன் ஒரு பெரிய சிங்கமாக மாறி இந்தியா முழுவதையும் சுற்றி வந்தான். அவன் எங்கு சென்றாலும் மக்கள் அவனை வணங்கினர். விழித்தெழுந்த அவன் இது ஒரு சாதாரண கனவல்ல என்பதை உணர்ந்தான். அடுத்த நாள் காலை சந்திரகுப்தன் தனது கனவை சாணக்கியனிடம் கூறினான். சாணக்கியன் ஆழ்ந்த சிந்தனையுடன் கேட்டார். இது ஒரு அதிசய கனவு சந்திரகுப்தா. நீ ஒரு சிங்கமாக மாறுவது நீ ஒரு வலிமையான மன்னனாக மாறப்போகிறாய் என்பதை குறிக்கிறது. இந்தியா முழுவதையும் சுற்றி வந்தது நீ நாடு முழுவதையும் ஒன்றிணைப்பாய் என்பதை காட்டுகிறது. சந்திரகுப்தனின் கண்கள் ஒளிர்ந்தன. நாம் என்ன செய்ய வேண்டும் ஆசானே? சாணக்கியன் புன்னகைத்தார். முதலில் நாம் ஒரு படையை திரட்ட வேண்டும். பின்னர் நந்த வம்சத்தை வீழ்த்த வேண்டும். உன் கனவு நனவாகப் போகிறது சந்திரகுப்தா. ஆனால் அதற்கு பெரும் போராட்டம் காத்திருக்கிறது. அன்றிலிருந்து சந்திரகுப்தனும் சாணக்கியனும் தங்கள் திட்டங்களை வகுக்கத் தொடங்கினர். அவர்கள் இரகசியமாக ஆதரவாளர்களை திரட்டினர், யுத்த தந்திரங்களை வகுத்தனர். சந்திரகுப்தனின் கண்களில் ஒரு புதிய உறுதி தெரிந்தது. அவன் தன் விதியை நோக்கி நடக்கத் தொடங்கியிருந்தான். ஒரு விதி அவனை இந்தியாவின் முதல் பேரரசனாக மாற்றப் போகிறது. அத்தியாயம் 4. மகதத்தில் புரட்சி. காலை சூரியன் பாடலிபுத்திரத்தின் மேல் உதயமானபோது சந்திரகுப்தனும் சாணக்கியனும் தங்கள் திட்டத்தை செயல்படுத்தத் தொடங்கினர். அவர்கள் முதலில் நகரின் ஏழை மக்களிடையே தங்கள் செல்வாக்கை வளர்த்தனர். சந்திரகுப்தன் தன் இனிமையான பேச்சால் மக்களை கவர்ந்தான். நண்பர்களே, நந்த அரசர்கள் உங்களை ஒடுக்குகிறார்கள். நாம் ஒன்றிணைந்தால் இந்த அநீதியை முடிவுக்கு கொண்டு வரலாம். நாட்கள் செல்லச் செல்ல சந்திரகுப்தனின் ஆதரவாளர்களின் எண்ணிக்கை பெருகியது. அவர்கள் இரவு நேரங்களில் இரகசியமாகச் சந்தித்து போர் பயிற்சி பெற்றனர். ஒரு நாள் சாணக்கியன் சந்திரகுப்தனை அழைத்தார். நேரம் வந்துவிட்டது. நாம் இப்போது நந்தர்களுக்கு எதிராக போர் தொடுக்க வேண்டும். சந்திரகுப்தன் தன் வாளை உயர்த்தினான். நாம் தயார் ஆசானே. மகதம் விடுதலை பெறும் நாள் இன்றே. அன்றிரவு சந்திரகுப்தனின் படை நகரின் பல்வேறு பகுதிகளில் கிளர்ச்சியைத் தொடங்கியது. அவர்கள் நந்தர்களின் படைகளை எதிர்த்து போராடினர். சந்திரகுப்தன் தன் வீரர்களை முன்னின்று வழிநடத்தினான். போர் பல நாட்கள் நீடித்தது. சந்திரகுப்தனின் படை சிறியதாக இருந்தாலும் அவர்களின் உற்சாகமும் தந்திரமும் நந்தர்களை திணற வைத்தது. சாணக்கியனின் யுக்திகள் அவர்களுக்கு பெரும் உதவியாக இருந்தன. இறுதியாக ஒரு அதிகாலையில் சந்திரகுப்தனின் படை அரண்மனையை கைப்பற்றியது. கடைசி நந்த மன்னன் சரணடைந்தான். பாடலிபுத்திரம் சந்திரகுப்தனின் கட்டுப்பாட்டில் வந்தது. வெற்றி பெற்ற சந்திரகுப்தன் அரண்மனை மாடியில் நின்று கூடியிருந்த மக்களை நோக்கி பேசினான். என் அன்பு மக்களே, இன்று ஒரு புதிய யுகம் பிறந்துள்ளது.
நாம் அனைவரும் ஒன்றிணைந்து மகதத்தை மீண்டும் உயர்த்துவோம். மக்கள் ஆரவாரத்துடன் சந்திரகுப்தனை வரவேற்றனர். அவன் கண்களில் கண்ணீர் தழும்பியது. அவன் சாணக்கியனை நோக்கினான். இது ஒரு தொடக்கம் மட்டுமே ஆசானே. நமக்கு இன்னும் நிறைய செய்ய வேண்டியிருக்கிறது. சாணக்கியன் புன்னகைத்தார். ஆம் சந்திரகுப்தா, இப்போது உன் உண்மையான பணி தொடங்குகிறது. மகதத்தை ஆள்வது மட்டுமல்ல, இந்தியா முழுவதையும் ஒன்றிணைப்பது தான் உன் இலக்கு. அன்று மௌரிய பேரரசின் முதல் நாள். சந்திரகுப்தன் தன் சிங்காசனத்தில் அமர்ந்தான். அவன் முன்னால் ஒரு பெரிய சவாலும் ஒரு மகத்தான எதிர்காலமும் காத்திருந்தன. அத்தியாயம் 5. புதிய பேரரசர். பாடலிபுத்திரத்தின் பெரிய அரண்மனையில் சந்திரகுப்தன் தனது முடிசூட்டு விழாவிற்கு தயாராகிக் கொண்டிருந்தான். அவனது இதயம் வேகமாக துடித்தது. இந்த நாளை அவன் எத்தனை ஆண்டுகளாக எதிர்பார்த்திருந்தான். சாணக்கியன் அவன் அருகே வந்தார். நீ தயாராக இருக்கிறாயா சந்திரகுப்தா? இன்று முதல் நீ வெறும் சந்திரகுப்தன் அல்ல, மௌரிய பேரரசின் முதல் சக்கரவர்த்தி. சந்திரகுப்தன் ஆழ்ந்த மூச்சு விட்டான். நான் தயார் ஆசானே. ஆனால் இந்த பொறுப்பு என்னை அச்சுறுத்துகிறது. சாணக்கியன் புன்னகைத்தார். அச்சம் இயல்பானது. ஆனால் நினைவில் கொள், உன்னிடம் ஒரு மகத்தான பேரரசை உருவாக்கும் திறமை இருக்கிறது. முடிசூட்டு விழா மிகவும் பிரமாண்டமாக நடைபெற்றது. பல நாடுகளிலிருந்து வந்த தூதுவர்கள், பிரபுக்கள் மற்றும் சாமானிய மக்கள் கூடியிருந்தனர். சந்திரகுப்தன் தங்கச் சிம்மாசனத்தில் அமர்ந்தான். அவன் தலையில் மௌரிய கிரீடம் வைக்கப்பட்டது. முடிசூட்டப்பட்ட பின் சந்திரகுப்தன் தனது முதல் அரச உரையை நிகழ்த்தினான். என் அன்பு மக்களே, இன்று நாம் ஒரு புதிய யுகத்தை தொடங்குகிறோம். நமது பேரரசு நீதி, சமத்துவம் மற்றும் செழிப்பின் அடையாளமாக இருக்கும். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்தியாவை உலகின் மிகப்பெரிய சக்தியாக மாற்றுவோம். அடுத்த சில மாதங்களில் சந்திரகுப்தன் சாணக்கியனின் உதவியுடன் பல சீர்திருத்தங்களை அமல்படுத்தினான். அவன் ஒரு மத்திய அரசாங்கத்தை உருவாக்கினான், வரி முறையை சீரமைத்தான் மற்றும் வணிகத்தை ஊக்குவித்தான். ஒரு நாள் சந்திரகுப்தன் சாணக்கியனிடம் கேட்டான், ஆசானே, நாம் இப்போது என்ன செய்ய வேண்டும்? சாணக்கியன் வரைபடத்தை விரித்துக் காட்டினார். இப்போது நாம் வடமேற்கு இந்தியாவை நோக்கிச் செல்ல வேண்டும். அங்கே கிரேக்க சத்ராப்புகள் ஆட்சி செய்கிறார்கள். அவர்களை வெல்வது நமது அடுத்த இலக்கு. சந்திரகுப்தன் தன் வாளை உருவினான். நாம் தயார் ஆசானே. இந்தியாவை ஒன்றிணைக்கும் நமது கனவு விரைவில் நனவாகும். அன்றிலிருந்து சந்திரகுப்தன் தன் படைகளுடன் வடமேற்கு நோக்கி பயணமானான். அவன் முன்னால் புதிய சவால்களும் புதிய வெற்றிகளும் காத்திருந்தன.
மௌரிய பேரரசின் விரிவாக்கம் தொடங்கியிருந்தது. அத்தியாயம் 6. வடமேற்கின் வெற்றி. காலை பனி மூடிய பஞ்சாப் சமவெளியில் சந்திரகுப்தனின் படை முன்னேறிக் கொண்டிருந்தது. வடமேற்கு எல்லையில் கிரேக்க சத்ராப்புகளின் ஆட்சி நிலவியது. அவர்களை வெல்வதே சந்திரகுப்தனின் அடுத்த இலக்கு. சந்திரகுப்தன் தன் குதிரையில் அமர்ந்து படையின் முன்னணியில் சென்றான். அவன் அருகே சாணக்கியன் இருந்தார். ஆசானே, கிரேக்கர்களின் பலம் என்ன? சந்திரகுப்தன் கேட்டான். சாணக்கியன் விளக்கினார், அவர்களிடம் மேம்பட்ட ஆயுதங்களும் பயிற்சி பெற்ற வீரர்களும் உள்ளனர். ஆனால் அவர்களுக்கு இந்த நிலத்தின் மீது பற்று இல்லை. நாம் அதை நமது சாதகமாக பயன்படுத்த வேண்டும். முதல் மோதல் தட்சிலாவின் எல்லையில் நடந்தது. கிரேக்க படை எதிர்பாராத தாக்குதலால் திகைத்தது. சந்திரகுப்தனின் வீரர்கள் உள்ளூர் நிலப்பரப்பை பயன்படுத்தி எதிரிகளை சுற்றி வளைத்தனர். போர் கடுமையாக நடந்தது. சந்திரகுப்தன் தன் வீரர்களை முன்னின்று வழிநடத்தினான். அவனது தைரியமும் தலைமை பண்பும் படையினரை ஊக்குவித்தது. இறுதியில் கிரேக்க படை தோல்வியடைந்து பின்வாங்கியது. வெற்றியின் மகிழ்ச்சியில் சந்திரகுப்தன் சாணக்கியனை நோக்கினான். நாம் வென்றுவிட்டோம் ஆசானே. சாணக்கியன் புன்னகைத்தார். இது ஒரு தொடக்கம் மட்டுமே சந்திரகுப்தா. நமக்கு இன்னும் நிறைய செய்ய வேண்டியிருக்கிறது. அடுத்த சில மாதங்களில் சந்திரகுப்தன் பஞ்சாப் முழுவதையும் தன் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தான். அவன் வெற்றி பெற்ற பகுதிகளில் நல்லாட்சியை நிலைநாட்டினான். உள்ளூர் மக்களின் ஆதரவை பெற்றான். ஒரு நாள் சந்திரகுப்தனுக்கு ஒரு செய்தி வந்தது. அலெக்சாண்டரின் வாரிசான செல்யூகஸ் நிகேடர் ஒரு பெரும் படையுடன் இந்தியாவை நோக்கி வருகிறார் என்ற செய்தி. சந்திரகுப்தன் சாணக்கியனை நோக்கினான். இது நமது மிகப்பெரிய சோதனையாக இருக்கும் ஆசானே. சாணக்கியன் தைரியமாக கூறினார், நாம் தயாராக இருப்போம் சந்திரகுப்தா. இந்த சவாலை நாம் எதிர்கொள்வோம், வெல்வோம். நமது பேரரசின் எல்லைகளை மேலும் விரிவுபடுத்துவோம். சந்திரகுப்தன் தன் வாளை உயர்த்தினான். ஆம் ஆசானே, நாம் இந்தியாவின் ஒற்றுமைக்காக போராடுவோம். செல்யூகஸை எதிர்கொள்ள நாம் தயார். அன்று இரவு சந்திரகுப்தன் தன் கூடாரத்தில் அமர்ந்து வரும் நாட்களின் சவால்களை பற்றி சிந்தித்தான். அவன் கண்களில் உறுதியும் நம்பிக்கையும் மின்னின. வடமேற்கு இந்தியாவின் வெற்றி அவனுக்கு புதிய நம்பிக்கையை கொடுத்திருந்தது. இப்போது அவன் முன் ஒரு புதிய சவால் காத்திருந்தது: கிரேக்க சாம்ராஜ்யத்தின் மிகப்பெரிய படையை எதிர்கொள்வது. அத்தியாயம் 7. செல்யூகஸின் படையெடுப்பு. இந்தியாவின் வடமேற்கு எல்லையில் செல்யூகஸ் நிகேடரின் பெரும் படை நெருங்கிக் கொண்டிருந்தது. சந்திரகுப்தன் தன் படைகளுடன் தயாராக இருந்தான். அவன் அருகில் சாணக்கியன் நின்றிருந்தார். ஆசானே, செல்யூகஸின் படை நம்முடையதை விட பெரியது, சந்திரகுப்தன் கவலையுடன் கூறினான். சாணக்கியன் புன்னகைத்தார். எண்ணிக்கை மட்டுமே வெற்றியை தீர்மானிக்காது சந்திரகுப்தா. நமக்கு நம் நிலத்தின் அறிவு இருக்கிறது.
நம் மக்களின் ஆதரவு இருக்கிறது. போர் தொடங்கியது. செல்யூகஸின் படை வலிமையாக தாக்கியது. ஆனால் சந்திரகுப்தன் தந்திரமாக போரிட்டான். அவன் எதிரி படையை வறண்ட பகுதிகளுக்கு இழுத்துச் சென்றான். அவர்களின் உணவு மற்றும் நீர் வழங்கலை துண்டித்தான். நாட்கள் உருண்டோடின. செல்யூகஸின் படை சோர்வடையத் தொடங்கியது. சந்திரகுப்தனின் வீரர்கள் தொடர்ந்து சிறு தாக்குதல்களை நடத்தி எதிரிகளை அசைத்தனர். இறுதியாக செல்யூகஸ் சந்திரகுப்தனை நேரில் சந்திக்க விரும்பினார். இரு தளபதிகளும் ஒரு கூடாரத்தில் சந்தித்தனர். நீ ஒரு சிறந்த போர்வீரன் சந்திரகுப்தா, செல்யூகஸ் கூறினார். உன்னுடன் போரிடுவதை விட உன்னுடன் சமாதானம் செய்வதே சிறந்தது என நான் கருதுகிறேன். சந்திரகுப்தன் புன்னகைத்தான். நானும் அதையே விரும்புகிறேன் செல்யூகஸ். நம் இரு நாடுகளுக்கும் இடையே அமைதி நிலவ வேண்டும். இருவரும் ஒரு உடன்படிக்கையில் கையெழுத்திட்டனர். செல்யூகஸ் ஆப்கானிஸ்தான் மற்றும் பலுசிஸ்தான் பகுதிகளை சந்திரகுப்தனுக்கு விட்டுக் கொடுத்தார். பதிலுக்கு சந்திரகுப்தன் 500 யானைகளை பரிசாக வழங்கினான். உடன்படிக்கையை உறுதிப்படுத்த செல்யூகஸ் தன் மகள் ஹெலனை சந்திரகுப்தனுக்கு மணமுடித்துக் கொடுத்தார். சாணக்கியன் சந்திரகுப்தனை பாராட்டினார். நீ ஒரு சிறந்த போர்வீரன் மட்டுமல்ல, ஒரு சிறந்த இராஜதந்திரியும் கூட. இந்த உடன்படிக்கை நமது பேரரசை மேலும் வலுப்படுத்தும். சந்திரகுப்தன் பெருமிதத்துடன் கூறினான், இது நம் அனைவரின் வெற்றி ஆசானே. இப்போது நாம் நமது பேரரசை மேலும் விரிவுபடுத்த வேண்டும். இந்தியா முழுவதையும் ஒன்றிணைக்க வேண்டும். அன்றிரவு சந்திரகுப்தன் தன் புதிய மனைவி ஹெலனுடன் அமர்ந்து எதிர்காலத்தை பற்றி பேசினான். அவன் கண்களில் ஒரு புதிய தீர்மானம் தெரிந்தது. மௌரிய பேரரசு இப்போது உலகின் மிகப்பெரிய சக்திகளில் ஒன்றாக உருவெடுத்துக் கொண்டிருந்தது. அத்தியாயம் 8. பொற்காலத்தின் தொடக்கம். பாடலிபுத்திரத்தின் அரண்மனையில் சந்திரகுப்தன் தன் அமைச்சர்களுடன் ஆலோசனை நடத்தி கொண்டிருந்தான். வெற்றிகரமான போர்களுக்குப் பிறகு இப்போது அவன் தன் பேரரசை வலுப்படுத்த வேண்டிய நேரம் வந்திருந்தது. நமது பேரரசு விரிவடைந்துள்ளது, சந்திரகுப்தன் கூறினான். இப்போது நாம் அதை சிறப்பாக நிர்வகிக்க வேண்டும். சாணக்கியன் முன்வந்தார். சக்கரவர்த்தி, நான் ஒரு புதிய நிர்வாக முறையை உருவாக்கியுள்ளேன். நாம் மாகாணங்களை பிரித்து ஒவ்வொன்றிற்கும் ஒரு ஆளுநரை நியமிக்கலாம். சந்திரகுப்தன் ஆர்வத்துடன் கேட்டான், மேலும் சொல்லுங்கள் ஆசானே. சாணக்கியன் விளக்கினார், நாம் ஒரு மத்திய அரசாங்கத்தை உருவாக்குவோம். வரி வசூல், நீதி நிர்வாகம், பாதுகாப்பு என அனைத்திற்கும் தனித்தனி துறைகள் இருக்கும். அடுத்த சில மாதங்களில் சந்திரகுப்தன் இந்த புதிய நிர்வாக முறையை அமல்படுத்தினான். அவன் திறமையான அதிகாரிகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பொறுப்புகளை வழங்கினான். பொருளாதாரத்தை மேம்படுத்த சந்திரகுப்தன் புதிய வர்த்தக வழிகளை உருவாக்கினான். அவன் துறைமுகங்களை மேம்படுத்தி வணிகர்களுக்கு ஊக்கம் அளித்தான். விவசாயிகளுக்கு உதவ நீர்ப்பாசன திட்டங்களை செயல்படுத்தினான். கலை மற்றும் கலாச்சாரத்திற்கும் சந்திரகுப்தன் முக்கியத்துவம் கொடுத்தான். அவன் கவிஞர்கள், ஓவியர்கள், சிற்பிகளுக்கு ஆதரவு அளித்தான்.
பாடலிபுத்திரத்தில் பல அழகிய கட்டிடங்கள் எழுப்பப்பட்டன. ஒரு நாள் சந்திரகுப்தன் தன் மகன் பிந்துசாரனுடன் அரண்மனை மாடியில் நின்றிருந்தான். கீழே பரந்து விரிந்திருந்த நகரத்தை பார்த்தபடி அவன் கூறினான், மகனே, இந்த பேரரசை கட்டியெழுப்ப நாங்கள் கடினமாக உழைத்தோம். ஒரு நாள் இது உன் பொறுப்பாகும். பிந்துசாரன் மரியாதையுடன் கேட்டான், தந்தையே, நான் எப்படி ஒரு நல்ல அரசனாக இருக்க முடியும்? சந்திரகுப்தன் புன்னகைத்தான். நீதியுடன் ஆட்சி செய், உன் மக்களை நேசி, எப்போதும் கற்றுக்கொள்ள தயாராக இரு. இவைதான் ஒரு சிறந்த அரசனின் பண்புகள். அன்று இரவு சந்திரகுப்தன் தன் அறையில் அமர்ந்து தான் கடந்து வந்த பாதையை நினைத்து பார்த்தான். ஒரு எளிய மாட்டு இடையனாகத் தொடங்கி இன்று அவன் இந்தியாவின் பெரும் பகுதியை ஆள்கிறான். அவன் கண்களில் பெருமிதமும் நன்றியுணர்வும் தெரிந்தது. மௌரிய பேரரசின் பொற்காலம் தொடங்கியிருந்தது. சந்திரகுப்தனின் ஆட்சியின் கீழ் இந்தியா புதிய உயரங்களை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தது. அத்தியாயம் 9. அரசரின் இருதய போராட்டம். காலம் உருண்டோடியது. சந்திரகுப்த மௌரியனின் ஆட்சி உச்சத்தில் இருந்தது. பேரரசு செழித்தோங்கியது. மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். ஆனால் அரசனின் உள்ளத்தில் ஒரு அமைதியின்மை படர்ந்து கொண்டிருந்தது. ஒரு இரவு சந்திரகுப்தன் அரண்மனை தோட்டத்தில் தனியாக உலாவிக் கொண்டிருந்தான். சாணக்கியன் அவனை அணுகினார். என்ன யோசிக்கிறீர்கள் சக்கரவர்த்தி? சாணக்கியன் கேட்டார். சந்திரகுப்தன் பெருமூச்சு விட்டான். ஆசானே, நான் எல்லாவற்றையும் அடைந்துவிட்டேன். ஆனால் என் மனதில் ஏதோ வெற்றிடம் இருப்பது போல் உணர்கிறேன். சாணக்கியன் புரிந்து கொண்டார். நீங்கள் ஆன்மீக தேடலில் இருக்கிறீர்கள். அடுத்த நாட்களில் சந்திரகுப்தன் பல்வேறு மதத் தலைவர்களைச் சந்தித்தான். அவன் புத்த துறவிகளுடனும் ஜைன முனிவர்களுடனும் உரையாடினான். அவர்களின் போதனைகள் அவனை ஆழமாகச் சிந்திக்க வைத்தன. ஒரு நாள் ஒரு ஜைன முனிவர் அவனிடம் கூறினார், உண்மையான அமைதி அகிம்சையில் உள்ளது. எல்லா உயிர்களையும் நேசிப்பதில் உள்ளது. இந்த வார்த்தைகள் சந்திரகுப்தனை ஆழமாகத் தொட்டன. அவன் தன் வாழ்க்கையை மீண்டும் சிந்தித்து பார்த்தான். எத்தனை போர்கள், எத்தனை உயிர்கள் பலியாகியிருக்கும். சில வாரங்களுக்குப் பிறகு சந்திரகுப்தன் சாணக்கியனை அழைத்தான். ஆசானே, நான் ஒரு முடிவுக்கு வந்துள்ளேன். நான் அரியணையை துறக்க விரும்புகிறேன். சாணக்கியன் அதிர்ச்சியடைந்தார். சக்கரவர்த்தி, நீங்கள் உறுதியாக இருக்கிறீர்களா? சந்திரகுப்தன் தலையசைத்தான். ஆம், நான் ஜைன துறவியாக மாற விரும்புகிறேன். என் மகன் பிந்துசாரன் அரியணையை ஏற்க தயாராக இருக்கிறான். அடுத்த சில நாட்களில் அரண்மனையில் பெரும் பரபரப்பு நிலவியது. சந்திரகுப்தன் தன் மகனுக்கு அரியணையை ஒப்படைத்தான். அவன் தன் அரச ஆடைகளை களைந்து எளிய காவி உடையை அணிந்தான். அரண்மனையை விட்டு வெளியேறும் முன் சந்திரகுப்தன் கடைசியாக சாணக்கியனை பார்த்தான். ஆசானே, உங்கள் வழிகாட்டுதல் இல்லாமல் நான் இங்கு வந்திருக்க முடியாது.
நன்றி. சாணக்கியனின் கண்களில் கண்ணீர் தழும்பியது. போய் வாருங்கள் சக்கரவர்த்தி, உங்கள் புதிய பாதையில் அமைதி கிடைக்கட்டும். சந்திரகுப்தன் அரண்மனையை விட்டு வெளியேறினான், புதிய வாழ்க்கையை நோக்கி. அவன் பின்னால் விட்டுச் சென்றது ஒரு வலிமையான பேரரசு மட்டுமல்ல, ஒரு மாபெரும் வரலாற்று பாரம்பரியமும் கூட. அத்தியாயம் 10. இறுதி பயணம். சந்திரகுப்தன் இப்போது ஒரு எளிய ஜைன துறவியாக தென்னிந்தியாவை நோக்கி நடந்து கொண்டிருந்தான். அவனது இலக்கு சிரவணபெலகோலா, ஜைன துறவிகளின் புனித தலம். அவனுடன் சில ஜைன முனிவர்களும் பயணித்தனர். பல மாதங்கள் கடந்தன. சந்திரகுப்தன் கிராமங்கள், காடுகள், மலைகளைக் கடந்து சென்றான். ஒரு காலத்தில் பேரரசனாக இருந்தவன் இப்போது ஒரு சாதாரண பிச்சைக்காரனாக உணவுக்காக யாசித்தான். ஆனால் அவன் முகத்தில் ஒரு புதிய அமைதி தெரிந்தது. ஒரு நாள் அவர்கள் ஒரு சிறிய கிராமத்தை அடைந்தனர். அங்கே ஒரு வயதான பெண்மணி அவர்களுக்கு உணவளித்தாள். உணவு உண்ணும்போது அவள் சந்திரகுப்தனை உற்று பார்த்தாள். நீங்கள் யாரோ பெரிய மனிதராக இருந்திருக்க வேண்டும், அவள் கூறினாள். உங்கள் கண்களில் ஒரு அரசனின் தோற்றம் தெரிகிறது. சந்திரகுப்தன் புன்னகைத்தான். அது எல்லாம் கடந்த காலம் அம்மா. இப்போது நான் வெறும் ஒரு துறவி. இறுதியாக அவர்கள் சிரவணபெலகோலாவை அடைந்தனர். மலையின் உச்சியில் ஏறும்போது சந்திரகுப்தன் தன் வாழ்க்கையை நினைத்து பார்த்தான். ஒரு மாட்டு இடையனாகத் தொடங்கி பேரரசனாக உயர்ந்து இப்போது ஒரு துறவியாக முடிகிறது. மலை உச்சியில் சந்திரகுப்தன் தியானத்தில் அமர்ந்தான். நாட்கள் உருண்டோடின. அவன் உடல் மெலிந்தது, ஆனால் அவன் ஆன்மா பலம் பெற்றது. அவன் கண்களில் ஒரு ஞானத்தின் ஒளி மின்னியது. கடைசி நாட்களில் சந்திரகுப்தன் தன் வாழ்க்கையின் பாடங்களை மற்ற துறவிகளுடன் பகிர்ந்து கொண்டான். அதிகாரமும் செல்வமும் நிலையற்றவை, அவன் கூறினான். உண்மையான அமைதி நம் உள்ளத்திலேயே உள்ளது. இறுதி நாளில் சந்திரகுப்தன் மலை உச்சியில் அமர்ந்திருந்தான். சூரியன் மறையும் நேரம். அவன் கண்கள் மூடியிருந்தன, முகத்தில் அமைதி நிலவியது. மெல்ல அவன் மூச்சு நின்றது. மௌரிய பேரரசின் நிறுவனர், இந்தியாவின் முதல் சக்கரவர்த்தி இப்போது சாந்தியடைந்தான். சந்திரகுப்தனின் மரணச் செய்தி இந்தியா முழுவதும் பரவியது. பாடலிபுத்திரத்தில் பிந்துசாரன் தன் தந்தைக்கு அஞ்சலி செலுத்தினான். அவர் ஒரு மகத்தான அரசர் மட்டுமல்ல, ஒரு மகத்தான ஆன்மாவும் கூட, அவன் கூறினான். சந்திரகுப்த மௌரியனின் வாழ்க்கை முடிவுக்கு வந்தது. ஆனால் அவன் விட்டுச் சென்ற பாரம்பரியம், ஒரு ஐக்கியப்பட்ட இந்தியா, ஒரு வலிமையான நிர்வாகம், அமைதி மற்றும் சகிப்புத்தன்மையின் கொள்கைகள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன.